அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, தனி பாலஸ்தீனை நோக்கிய பயணம் 744வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் போர் நிறுத்தம் தொடர்கிறது இஸ்ரேலுடைய பணியில். அவ்வப்போது சிலரை அது தாக்குகின்ற வேலையை நிறுத்தவில்லை என்றாலும் போர் நிறுத்தம் உறுதியாக தொடர்கிறது. நேற்று ஒரு 46 பேரை கொலை செய்ததாக எல்லா ஊடகங்களும் செய்திகள் சொன்னது. காரணம் கேட்டதற்கு நெதன்யாகு, எங்களுடைய கமாண்டர் 2 பேரை கொலை செய்து விட்டார்கள், அதற்கு பதிலாக நாங்கள் தாக்கினோம் நின்று ரொம்ப பீட்டிக் கொள்கிறார், 153 டன்னு குண்டுகளை போட்டோம் என்று. ஆனால் உண்மையில் நடந்தது என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய புல்டோசரு வெடிக்காத ஒரு குண்டின் மீது ஏறி இருக்கிறது. 20,000க்கு மேற்பட்ட வெடிக்காத குண்டுகள் காசாவில் இருக்கிறது. இது நடந்தது ரஃபாவில். வெடிக்காத குண்டுகள் மீது ஏறி இருக்கிறது. அந்த குண்டுகள் வெடித்திருக்கின்றன. அதில் அந்த புல்டோசரில் இருந்த நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். உடனே ஹமாஸ் போர் நிறுத்தத்தை மீறிவிட்டது என்ற பொய்யை சொல்லியிருக்கிறான். ஆனால் ஹமாஸ் உடனே அமெரிக்காவுக்கும் ட்ரம்ப்புக்கும் தகவல் சொல்லிவிட்டது. இதனால் ட்ரம்ப் உடனேயே காட்டின ரியாக்ஷன் என்னவென்று சொன்னால், Hamas leadership would not be involved, Hamas leadership நிச்சயமாக அதில் தலையிட்டு இருக்காது என்று சொன்னார். அதுவே உண்மை. இப்பொழுது ட்ரம்ப் நெதன்யாகுவை நம்புவதாக இல்லை. அங்கு சென்றிருக்கிற விட்காஃபும் ட்ரம்ப்போடைய மருமகன் ஜரீர் குஷரும் இதையே சொல்லியிருக்கிறார். ஆக தானே தன்னுடைய இராணுவத்தினரை கொலை செய்துவிட்டு இப்பொழுது பிணத்தை தன்னுடைய மக்களை கொலை செய்துவிட்டு இப்பொழுது பிணத்தை கேட்டு உணவுப் பொருட்களை நான் அனுப்ப மாட்டேன் என்று அடம்பிடிப்பது போல, தானே தன்னுடைய இராணுவ தளபதியை அவர்களாகவே வெடிக்காத குண்டுகளின் மீது, இதற்கு முன்னால் போட்ட குண்டுகளின் மீது ஏறி அது வெடித்து அது இறந்ததையும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்பொழுது அவருடைய பொய் பெரிதாக எடுபடுவதில்லை. அவர் இஸ்ரேலுடைய பார்லமெண்ட்ல நாங்கள் உடனே திருப்பி அடிச்சோம்னு சொன்னோன்னா பார்லமெண்ட்ல இருந்த நிறைய பேர் எழுந்திருச்சு அது நம்மளுடைய தவறு என்று கிரீம் என்ற ஒரு இஸ்ரேலிய பத்திரிகையாளரே நமக்கு சொல்லியிருக்கிறார் என்று இன்று ஹர்ஸ் பத்திரிகை அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் என்ன நடந்தது என்று, அங்கே நடந்தது இதுதான் என்பதை உடனேயே தெளிவுபடுத்தி விட்டார்கள். அடுத்தது உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் உடைய சீஃபு நேற்று மாலை இன்று காலையிலும் கொடுத்த பேட்டியில் ரஃபாவை தவிர 4 வாயில்களாக வருகிறது, உணவுப் பொருட்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காசாவை சுற்றியுள்ள இடங்களில் நாங்கள் சிலதை ஸ்டாக்கு வச்சிருக்கோம், அது சில நாட்களுக்கு தாக்கு பிடிப்பதற்கு போதுமானது என்று சொல்லியிருக்கிறார். தினமும் அங்கீகரிக்கப்பட்ட 100 ட்ரக்கும் இந்த தன்னார்வ குழுக்கள் அனுப்புகின்ற உணவுப் பொருட்களும் வந்து கொண்டிருக்கின்றன. அது ரஃபாவை தவிர குஸ்ஃபும் அபு கரீம் சலீம், சிக்கும் ஆகிய இடங்களில் வழியாக அவை வந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் பல இடங்கள் வழியாக வருகிறது என்று அவர் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். இப்பொழுதே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மிக அரிதான நிறைவான ஒரு பணியை செய்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால் மெடிக்கல் சப்ளைஸ் 4 ஷிப்மெண்ட்டுன்னு சொல்லுது. ஷிப்மெண்ட்டுன்னு சொல்லுவது உடனே கப்பலில் வந்து எடுத்துடக்கூடாது. 4 பெரிய லாரிகளில் ஒரு லாரி, அதுக்கு கூடவே இன்னொரு லாரியும் இணைக்கப்பட்டிருக்கும். 4 பெரிய லாரிகளில் மெடிக்கல் சப்ளைஸ் எங்கெல்லாம் காசா முழுவதும் பாலஸ்தீன தன்னார்வ குழுக்கள் வழியாக நாங்கள் கொண்டு போய் சேர்த்து விட்டோம். அதில் என்ன மருந்துகளெல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் டயபெட்டிக் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு நோய்க்கான மருந்து, ஆன்டிபயோட்டிக்ஸ் சொல்லக்கூடிய உடலிலே புண்ணு மற்றதெல்லாம் வந்தால் போன்றவை வந்தால் ஆறக்கூடிய மருந்துகள். அடுத்தது மால் நியூட்ரிஷன். இந்த இப்போ உணவுப் பொருள் நிறைய வந்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் சொல்லும்போது சொன்னேன். போதுமான அளவுக்கு போஷாக்கு சத்துக்கள் வரவில்லை. ஆனால் ஃபிஷிங் இண்டஸ்ட்ரி தொடங்கிவிட்டதால் உணவு அது ஓரளவுக்கு ஈடு செய்யும் என்று. ஆனால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தன்னுடைய அறிக்கையில் என்ன சொல்கிறது என்று சொன்னால், பாலஸ்தீன தன்னார்வ குழுக்களின் மூலமாக நாங்கள் எங்களிடம் இருக்கிறதை இன்னும் நாங்கள் வைத்திருக்கிறோம், அதை அனுப்பி கொண்டே இருப்போம். மால் நியூட்ரிஷன் என்ற போஷாக்கு நிறைந்த உணவுகள், டானிக் போன்றவை, அடுத்தது பெயின் கில்லர்ஸ் ஆகியவற்றை நாங்கள் அனுப்பி கொண்டே இருக்கிறோம், அனுப்பி இருக்கிறோம், எல்லா இடமும் கொண்டு போய் சேர்த்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது 50 பாலஸ்தீனியர்கள் காசாவில் காயம்பட்டவர்கள் எகிப்து வழியாக போக வேண்டும். ஆனால் இப்பொழுது அவர்கள் வேறு மார்க்கங்கள் வழியாக அனுப்பப்படுவார்கள். 50 பாலஸ்தீனியன் வந்து வெளியிலே போய், இதுக்கு தான் இந்த ரஃபா பார்டர் ரொம்ப தேவைப்படுது. எகிப்துக்கு போயிடுவாங்க, எகிப்துக்கு போயிட்டா வெளியில போய் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அவர்களோடு ஒவ்வொரு பேருக்கும் 30 பாதுகாவலர்களோடு சேர்ந்து கிரானிக் டிசீஸ் உள்ள கடுமையாக காயம்பட்டவர்கள், கடுமையான நோய்க்கு உள்ளானவர்கள் வெளியே சென்று ட்ரீட்மெண்ட் எடுப்பார்கள்.
என்று செய்தியை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே வெளியிட்டு இருக்கிறது. இந்த பிணந்தண்ணம் கழுகுக்கு அவனே கொண்ட இஸ்ரேலிய ஹாஸ்டேஜஸுடைய உடல் வேண்டும். நேற்றும் 2 உடல்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுவது, நீ வந்து பெரிய பெரிய பில்டிங்கில் போட்டனால அதுக்கு பேஸ்மெண்ட்ல இருந்தவங்க இறந்து போயிட்டாங்க, அங்கே வெடிக்காத குண்டுகளும் கிடக்கிறது, நாங்கள் ஓரளவுக்கு அதை எடுத்து தருகிறோம் என்று இப்பொழுது இன்று மாலை வருகின்ற செய்திகள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவர்கள் அதற்கான அவகாசத்தையும் பெற்றுவிட்டார்கள் என்று சொல்லுகிறது. ஆனால் அந்த பிணந்தின்னும் கழுகு ஏதாவது ஒன்றா செய்துக்கிட்டே இருக்கிறான். துஃபாங்கிற ஏரியாவில் 3 பேர் எல்லோ லைனை கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி 3 பேரை கொலை செய்திருக்கிறான். அதாவது ஹமாஸுக்கு ஆயுதத்தை கீழே வைப்பதற்கு நாம் காலக்கெடு கொடுக்கவில்லை என்று ட்ரம்ப் நேற்று சொன்னதை நான் சொன்னேன்ல, அது ஒரு எச்சரிக்கையாக தான் சொல்லியிருக்காரு. சும்மா இப்படியே அடிச்சுட்டு இருந்தேன்னா அவங்க திரும்ப அடிப்பாங்கடாங்கிறதான் அதை சொல்லியிருக்காரு. அதனால தான் உடனே போர் நிறுத்தம் வருகிறது என்று நேற்று அந்த செய்தியை போட்ட பல பத்திரிகைகள், நமது இந்து பத்திரிகை உட்பட என்ன சொல்லுதுன்னா, நெதன்யாகு எங்க சோல்ஜர்ஸை கொன்னதுனால நாங்கள் பழி வாங்குறோமே தவிர நாங்கள் யுத்தத்தை நீடிப்போம் என்று சொல்லவில்லை என்று சொல்லுகிறது. ஆனால் நடந்தது என்னவென்பதை உங்களுக்கு சொல்லிவிட்டேன். அடுத்தது இந்த காசாவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நார்மல் லைஃப் வந்திருக்கிறது. ஆனால் உருவாவும் மற்ற ஏஜென்சிஸும் தெளிவாக சொல்லுகிறார்கள், போதுமான அளவுக்கு இல்லை என்றாலும் இப்பொழுது உணவு தட்டுப்பாட்டை குறைத்து விட்டோம், போசாக்கு சத்து கிடைப்பதையும் தொடர்ந்து குறைத்து விட்டோம் என்று சொல்லிவிட்டு யூஎன் ராப்போர்ட்டியர் என்ன சொல்லியிருக்கிறார், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவுப் பொருட்கள் பகிர்வை கண்காணிப்பவர் சொல்லியிருக்கிறார், பெரிய அளவில் உணவுப் பொருட்கள் இனி தேவைப்படவில்லை, இனி வந்து கொண்டு இருப்பதை நாம் ஓரளவுக்கு எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்த்து கொண்டு இப்பொழுதும் இந்த மக்களுக்கு தேவைப்படுவது கல்வி. ஆகவே நாங்கள் இடிபாடுகளுக்கு இடையே கல்விக்கூடங்களை தொடங்கி இருக்கிறோம், அவை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்று. அதில் ஒரு கல்விக்கூடத்திலையும் முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை தாக்கும்போது ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறான். அதிலும் சில குழந்தைகள் இறந்திருக்கிறது. இந்த பிணந்தின்னும் கழுகை நித்த ஏதாவது ஒரு இதை செய்துகிட்டு இருப்பாங்கிறது தெரிகிறது. அடுத்தது விட்காஃபும் நம்மளுடைய விட்காஃப், அதாவது ட்ரம்ப்போடைய என்வாய் டு பாலஸ்தீன், அவரு சிறப்பு தூதர் இப்போ வந்து இஸ்ரேலில் இருக்காரு. ட்ரம்ப்போடைய மருமகனும் அங்கே இருக்காரு. நேற்று பேச்சுவார்த்தை நேரம் தொடங்கி இருக்கும் என்று சொன்னேன். நான் சொன்னது போல பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறது. அது என்னவென்று அதில் விட்காஃப் வந்து ஹமாஸோடைய தலைவர் கலீல் அல் ஹயாக்கு பக்கத்தில் உட்காரணும்னு சீட்டை பிடிச்சிருக்காரு. பேசிட்டு வெளியில வரும்போது சொல்லியிருக்காரு, there is a human touch. Khalil ஹயாவுடைய நடவடிக்கையில் பேச்சுக்கள் எல்லாத்திலையுமே ஒரு மனிதம் தெரிகிறது.
என்று ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காரு. அப்போ அந்த ஹமாஸ் போராளிகள் எந்த அளவுக்கு பண்பாடும் பக்குவம் உள்ளவர்கள் என்று சொன்னால், விட்காஃப் போன்ற கொஞ்சம் கடின இதயம் உள்ளவர்களை கூட கொஞ்ச நேரம் கூட உட்கார்ந்து பேசணுன்னா there is a human டச்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர் இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்கார். யாரு? விட்காஃபும் ஜரீர் குஸ்ஸூர் என்ற ஆலோசகரான் ட்ரம்புக்கு மருமகனும் கூட ரெண்டு பேரும் இஸ்ரேலுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சீஸ்ஃபயர்ங்கிறது உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை நீ கையில் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இஸ்ரேல் அழிந்து போய்விடும் என்பதை தெரிந்து கொள். இது ரொம்ப வரையிட்டு காட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது, இப்பொழுது நெதன்யாகு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ட்ரம்ப்கிட்ட நீங்க வந்து இந்த உணவு இந்த ரிகன்ஸ்ட்ரக்ஷனை கொஞ்சம் டிலே பண்ணுங்க, ஹமாஸ் ஆயுதத்தை கீழே வைப்பது பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்பதை உறுதி செய்த பிறகு நீங்கள் இந்த கட்டுமானங்களை இடிபாடுகளை திரும்பியும் கட்டுவதை பற்றி ஆலோசிங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், அப்போ இந்த எக்ரிமெண்ட்ல அவங்க தெளிவாக நாங்கள் ஆயுதத்தை கீழே வைப்போம்னு ஒத்துக்கிடல. நான் இந்த ரோனன் பர்கருடைய கட்டுரை, ஆய்வு கட்டுரை ஒன்று யோகி அகர்நாத் வந்ததில் 3 நாட்களுக்கு முன்னால் குறிப்பிட்டேன். அவரும் சொல்லுகிறார், நீ ஹமாஸை கீழே வைப்போம்னு சொன்ன, ஆயுதத்தை கீழே வைக்க சொல்லி இந்த ஒப்பந்தம் சொல்லும்னு சொன்னேன், ஆனால் it is not reduced into writings, அது கடைசி ஒப்பந்தத்தில் எழுதப்படவில்லை என்பது. இப்போ இஸ்ரே நெதன்யாகு எந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டானா, ரிகன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் டிலே பண்ணுங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்து 5 பைசா கொடுத்து ரிகன்ஸ் பண்ணுறது இல்லை. அங்கே ட்ரம்ப்போட பப்ளிக் டெட்டு டெய்லி $25 பில்லியன் போயிட்டு இருக்கான். அதனால ட்ரம்போட பணம் வர இல்லை. பணம் யாரு கொடுக்கணும்? இந்த அரபு நாடுகள் கொடுக்கணும், வேற எவனும் கொடுக்க மாட்டான். மேலே நாடுகள்லாம் வந்து ஏதாவது கொடுக்குற மாதிரி கொடுத்து இஸ்ரேலை தான் காப்பாற்ற பார்ப்பானே தவிர இந்த அரபு நாடுகள் தான் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி தன்னார்வ குழுக்கள் பலரும் இந்த உலகத்தில் உள்ள தங்களுடைய சொத்துக்களை விற்று அங்கே கொண்டு போய் டெம்பரரி ஷெல்டராவது அனுப்பி கொடுக்குறாங்க. இந்த தன்னார்வ குழுக்கள் கொஞ்சம் வேகமாக வேலை செய்யும் போல தெரிகிறது. இதே வேகத்தில் தொடர்ந்தால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய இவர் சொல்லியிருக்காரு, தன்னார்வ குழுக்களுடைய இந்த வேகம் தொடர்ந்தால் 5 வருஷத்துக்கு முன்னாடியே காசா எழுந்து விடும் என்று சொல்லியிருக்கிறார். அதை கெடுக்கிறதுக்கு இவன் அங்க ஒன்றும் இங்க ஒண்ணுமா ஏதாவது குசும்புத்தனம் பண்ணுவான். அதை வச்சுட்டு யுத்தம்னு தொடங்கினால் இருக்கின்ற இந்த இதுவரைக்கும் 12 நாட்களுக்குள்ளால் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ரிவைவல், அந்த மறுவாழ்வு கெட்டு போய்விடும் என்ற எண்ணம் ஹமாஸுக்கு இருக்கலாம் என்பது என்னுடைய கமெண்ட். ஏன்னா அவங்க போர் நிறுத்தத்தை மீறுறான்னு மீடியாலாம் பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணும்போது கேரோவுக்கு போய் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதனோட அடிப்படை என்னவென்று சொன்னால், விட்காஃப் ஹலீல் அல் ஹயாவுடைய பர்சனாலிட்டியில் இது ஒரு இம்ப்ரெஸ் ஆகி அவன் என்ன பண்ணிட்டான்னா, இஸ்ரேலுக்கு போர் நிறுத்தத்தை விட்டியன்னா கெட்டு போயிடணும். இப்போ இது இன்னொரு உண்மையை நமக்கு சொல்லுது. போர் நிறுத்தம் எதுக்கு வந்தேன்னா இஸ்ரேலினுடைய அழிவின் விளிம்பில். இதுக்கிடையில ஒரு ரகசிய கான்வர்சேஷன் அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவில் உள்ள சில ஆஃபீஸர்ஸுக்கும் நெதன்யாகுவுக்கும் நடந்தது. என்ன சொல்லுதுன்னா, கடைசி நேரத்தில் அமெரிக்காவினோட ஆயுதங்கள் சரியான நேரத்தில் வந்து சேரவில்லை, நீ எங்களை நிறுத்தி ஆயுதங்களை நிறுத்தி எங்களை திணற விட்டுட்டான்னு நெதன்யாகு பேசினது சுழன்று கொண்டு இருக்கிறது. அதை எப்படி ஆதாரபூர்வமாக எடுத்துக்கொள்வது என்பது தெரியவில்லை. அடுத்தது ஹூத்திஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நேற்று முந்தா நாள் கப்பல் அடித்ததா சொன்னோம். அந்த கப்பல் எரியுது, முங்குது. ஆனால் அவங்க வந்து நேரடியாக நாங்கள் தான் தாக்குனோம் அப்படின்னு சொல்லலை. ரெட் சீடோட பிளாக்கேடு கண்டினியூ ஆகும், இஸ்ரேல் ஷிப்பு வந்து அடிப்போம்னு சொன்னோம்னா அதை அடிச்சிருக்கு. அதில் இன்றைக்கு ஒரு பெரிய செய்தி தகவலுகிறது. அது என்னவென்று சொன்னால், ஹூத்திஸு ஒரு ரகசிய தளத்தை செங்கடலுக்கு அந்த பக்கமும் வைத்திருக்கிறார்கள். அது வந்து ஒரு ஏரோ ஸ்ட்ரிப்புன்னு சொல்றாங்க. ஒரு விமானம் பறந்து தாக்கக்கூடிய அளவுக்கு மட்டுமே வைத்திருக்கிறார்கள் என்று ஹூத்திஸ் இதுவரையும் அது எங்களோட ரகசிய தளம் தாங்கிறத பொறுப்பேற்கவில்லை. இது உண்மையிலே ஹூத்திஸோடைய தளமாக இருந்தால் ஹூத்திஸு வேற மாதிரி பிளான் பண்றாங்கன்னு அர்த்தம். இதை உறுதி செய்யக்கூடிய அளவில் நேற்று ஹூத்திஸ் ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், சீஸ் வேற நாங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், நாங்கள் வந்து அந்த மக்களை விட்டு கொடுக்கவே மாட்டோம். நீ இந்த போர் நிறுத்தத்தை மீறினால் will pay a heavy price, ரொம்ப பெரிய அழிவை, பெரிய விலையை நீ தர வேண்டியது இருக்கும். இந்த பேட்டில் வந்து இது வந்து கலெக்டிவ் பேட்டில் என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் அந்த மக்களை எப்பொழுதும் தனியாகவே விட மாட்டோம், இனி எங்களுடைய தாக்குதல் வேறு விதமாக இருக்கும் என்று ஒரு மிரட்டலை விட்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில யூத் ஃபார் அல் குத்ஸ்ன்னு ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இருக்கான். இன்டர்நேஷனல் யூத் ஃபார் அல்லது சில தலைப்புகளில் குளோபல் யூத்னு கொடுக்குறாங்க, ஃபார் அல் குத்ஸ் அசோசியேஷன். அதாவது ஜெருசலத்தை மீட்பதற்கான ஒரு உலகளாவிய குழு ஒன்று இருக்கிறது. அந்த குழு அதில் தாரிக் அல் ஹயாங்கிற ஒரு தலைவராக இருக்கிறாரு. அவர் இந்த போர் நிறுத்தம் நமக்கு ஒரு பெரிய வெற்றி என்று சொல்லி அவர் உலகம் முழுவதும் மக்களுடைய கருத்துக்களை இதுவரையும் திரட்டி இருக்கிறார். இது நமக்கு இப்போ புதுசாக கிடைக்கிற செய்தி. திரட்டி இருக்கிறார். இப்பொழுது காசா ரிகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பெரிய அளவில் உதவி செய்வார்கள் போல தெரிகிறது. இப்போ இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து மருந்து எல்லா இடமும் போய் சேர்ந்ததுன்னு சொன்னார் பாருங்க, அதுல பெரிய பங்கு வகிப்பது இந்த அமைப்பினுடைய வாலண்டியர்ஸ். அடுத்து இஸ்ரேலு என்னுடைய ஹெர்ஸ் பத்திரிகை இன்று ஒரு பெரிய தகவலை வெளியிட்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், போர் நிறுத்தம் வந்த உடனே ஹமாஸ் தன்னுடைய பிடிமானத்தை காசாவில் மிக தெளிவாக ஆக்கி கொண்டது, முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டது. இதை சொன்னா விட்காஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாம் இம்மீடியட்டாக அங்கே வந்து ஒரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இல்லைல்ல, அதனால அவங்க நிற்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இது என்னவோ அவர் ஹமாஸோட சேர்ந்துட்ட மாதிரியே பேசியிருக்காரு. அதாவது காசாவை பாதுகாக்க எப்போ ஒரு ஆம்டு குழு, ஒரு அங்கே ஒரு மிலிட்டன்ட் ஃபோர்ஸ் இருக்கணுங்கிறத அவரோட அடிப்படை சிந்தனை. அப்போ நம்ம போர் நிறுத்தம்னு சொல்லி ஹமாஸும் கீழே வச்சிருக்காங்கன்னு சொன்னால் அந்த கேப்பில் அங்கே நடக்கக்கூடியதை தடுக்கிறது யார்? அங்கே ஒரு நம்ம ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸை கிரியேட் பண்ணுற வரைக்கும், ஒரு பாதுகாப்பு படையை உருவாக்குற வரைக்கும் அவங்க தான் வச்சுருப்பாங்கங்கிறது வந்துட்டு அது ஒரு பாதி லெஜிட்டிமசி வந்து விட்டது. ஆனால் போராளிகள் நல்லாவே வேலை செய்திருக்கணும். போர் நிறுத்தம் வந்த உடனே இஸ்ரேல் விட்டுட்டு போன எல்லா பகுதியிலையும் க்ளீனாக ஆட்களை போட்டாங்க. நான் 2 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு Vaigarai Velicham அபிஷியலில் போட்ட வீடியோவில் சொன்னேன், ராய்டர்ஸில் ஒரு கேள்வி என்னன்னா, நீங்கள் டனல்ஸை நீங்கள் திரும்ப இது பண்ணுறீங்க, திரும்ப ரிக்ரூட் பண்ணுறீங்க, உடனே ஒரு 7000 8000 பேரை களத்தில் போட்டு காசாவை உங்கள் கைக்குள்ளால கொண்டு வந்துட்டீங்க, இது நீங்கள் வந்து செய்கிறது நியாயமான்னு கேட்டதுக்கு, என்னையா ஒரு நிர்வாகமும் இல்லாமல் அப்படியே போட்டுட்டு போக சொல்லியா, நாங்கள் தான் நிர்வகிச்சுட்டு இருந்தோம், நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். இப்போ கத்தர் கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க, நல்லா பேசுது. கத்தர் சொல்லியிருக்காரு, கத்தருடைய அமீர் சொல்லியிருக்காரு, இது காசாவில் நடந்தது போர் இல்லை, ஜெனோசைடு. இஸ்ரேலே இன்னும் மீறிக்கொண்டே இருக்கிறது, அதை நான் கண்டிக்கிறேன். இவரும் ஒரு கேரண்டர் அந்த பாதுகாப்புக்கு, போர் நிறுத்தத்திற்கு, நான் அதை கண்டிக்கிறேன்னு சொல்லி எகிப்தும் கத்தரும் செய்ததாக நமக்கு நம்பகரமான அல் ஜசீரா போன்ற ஊடகங்கள் ஒரு தகவலை சொல்லுகின்றன. அது என்னவென்று சொன்னால், ஹமாஸுக்கும் பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கும், பாலஸ்தீன் அத்தாரிட்டிகளும் ஒரு மிலிட்டன் ஃபோர்ஸ் இருக்கு, இவங்களுக்குள்ளால ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா, நம்ம காசாவை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோலில் எடுத்துட்டு மேக்கரையை கான்சென்ட்ரேட் பண்ணி மேக்கரையில இருந்து என்னோட வரட்டிட்டாதான் இண்டிபெண்ட் பாலஸ்தீன் வரும்ங்கிற ஒரு ஏற்பாட்டை இந்த ரெண்டு நாடுகளும் செய்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் ஹமாஸ் அன்னைக்கே சொல்லிட்டது, எங்களுக்கு வந்து யாருங்கிறது இல்லை, நீங்கள் அதுக்காக அப்படி ஒரு சில்வர் பிளேட்டில் வச்சு பாலஸ்தீன் அதாரிட்டிட்ட கொடுத்துட முடியாது, அங்கே உள்ள மக்களை கேட்டு மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ நாங்களும் நிற்போம், அதில் மக்கள்கிட்ட எங்களையும் நீங்கள் ஆதரிங்கன்னு சொல்லுவோம், அப்படி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை தான் கொடுக்கணும் அப்படின்னு. அது இப்போ காசா கம்ப்ளீட்டாக ஹமாஸு கையில் இருக்கனால இந்த சில தீர்மானம் தான் செயல்படும். ஆக இப்போ காசாவில் போராடுறதுக்கு பாலஸ்தீன அதாரிட்டியில் உள்ள போராளிகளும் ஹமாஸோட ஒரு ஒப்பந்தம் போட்டு விட்டதாக தெரிகிறது. இப்படி நீண்டாதான் என்ன ஆகும்னா ஒரு பாலஸ்தீன ஸ்டேட் வரும். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாக்கிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.